விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், சற்று முன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியா டுடேவினுடைய இந்த ரவுண்ட் டேபிள்ல பேசும்பொழுது கூட்டணி ஆட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி முதல் முறையாக உடைச்சு பேசியிருக்காரு. ஸோ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்? இது டைரக்டாவே Congress உக்கான மெசேஜா எடுத்துக்கலாமா?
அப்படிதான் எடுத்துக்கிடணும். Congress உக்கான மெசேஜ் முதலமைச்சர் வாயிலிருந்து முற்றுப்புள்ளி விழுந்து விட்டது. அதே இதுக்கு முந்தைய வந்து சீனியர் அமைச்சர் ஐ பெரியசாமி சொன்னாருங்க, இதே விஷயத்த சொன்னாரு. என்றாலும் முதலமைச்சர் சொல்லல, ஏன்னா அவர் கழக தலைவர். நேற்றைக்கு இருக்கிற அந்த அறிக்கையை சேர்த்து பாருங்க. Congress கட்சி நேற்றைக்கு வந்து டெல்லியில அவங்க ஒரு பயிற்சி முகாம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு செல்வ பெருந்தகை, கிரீஷ் சோடங்கர் அவங்க பிரஸ் மீட்ல எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க, நாங்க எவ்வளவு நாளா வெயிட்டிங்லேயே இருக்கிறது, எங்களை வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சிருக்கீங்களே, எப்பதான் ஆர்ஏசிக்கு மூவ் பண்ணுவீங்க, எப்பதான் ரிசர்வேஷன் தருவீங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. டிசம்பர் மாசம் அவங்க குழு போட்டாங்க. யாரை கேட்டுட்டு போட்டாங்க அவங்க? ஏங்க, நீங்க வந்து டிசம்பர் மாசமே குழு போட்டா இவங்க வந்து உடனடியா ஆட்சியில பங்கு, ஆமா ஆமா வாங்க வாங்க எல்லாம் Congress மந்திரிகள்லாம் கோட்டையில உட்காந்துக்குங்கன்னு சொல்லுவாங்களா? Congress உம் சரி BJP யும் சரி, காவியா இருந்தாலும் கதரா இருந்தாலும் கோட்டையில கிடையாது உங்களுக்கு இடம். இதுதான் நிலைப்பாடு, தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. அதான் முதலமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு. அதிமுகவே கொண்டாடி இருக்கணும் இதை. ஏன்னா இது BJP க்கு சேர்த்த மெசேஜ் தானே. அப்ப அதிமுக BJP க்கு ஆட்சியில பங்கு கொடுத்துருமா? அங்கேயும் சொல்றாங்கல்ல, என்டிஏ கூட்டணி தான், கூட்டணி அரசு. யாரு சொல்றா? அமித்ஷா சொல்றாரு, மோடி சொல்றாங்க. அப்ப மு க ஸ்டாலின் அதிமுகவுக்கும் சேர்த்து பதில் சொல்லியாச்சு, ஆட்சியில பங்கு கிடையாது. இப்ப எல்லாத்துக்கும் திமுக ஏதாவது ஒண்ணு சொன்னா அதிமுக மாற்று கருத்து சொல்லும்ல. இப்போ கழக தலைவர் சொல்லிட்டாருங்க, மு க ஸ்டாலின் ஆட்சியில பங்கு கிடையாது சொல்லிட்டாரு. நாங்க அப்படி இல்லை, நாங்க ஆட்சியில பங்கு தருவோம் அப்படின்னு சொல்லுவாரா எடப்பாடி பழனிசாமி? சொல்ல மாட்டார்களா? அப்ப இது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. அப்படி எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல இது சரிப்பட்டு வராதுங்க. என்ன காரணம்னா 67ல இதெல்லாத்தையும் ஊத்தி மூடின கதை தான் இங்க. உங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணுமா, தனியா போட்டி போடுங்க, உங்க பலத்தை பெருக்கிக்குங்க, தமிழ்நாடு ஜனங்க ஓட்டு போட்டா நீங்க ஆட்சியில பங்கு என்ன ஆட்சியே எடுத்துக்குங்க. ஆனா இன்னொருத்தரோட தோல்ல ஏறி நீங்க ஆட்சி அதிகாரத்திலேயோ இல்ல வந்து கதர் சட்டை காவி சட்டை மாட்டிக்கிட்டு கோட்டையிலயோ உட்கார முடியாது. இதுதான் பாயிண்ட்டுங்க. அதிக சீட்டு வேற விஷயம். இப்ப 22ஆம் தேதி நாங்க தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்துவோம் நேற்றுக்கு அறிக்கை, தலைமை கழக அறிக்கை. அதுக்கு முன்னதாக குழு அமைக்கப்படும், அதுவும் இருக்கு ஒரு லைன்ல. ஆனா வழக்கமா இந்த அறிக்கை தனியா பெருசா வருங்க. இப்போ வரிசையா பல விஷயங்களை சொல்லிட்டு, இப்போ எஸ்ஐஆர் பணி, அப்புறம் சட்டமன்ற பணி, இளைஞர் அணி மற்றும் பிற அணிகளோட கூட்டம், இவ்வளோ வேலையில நாங்க இருக்கிறோம். கடைசி 3 லைன்ல ஏதோ தொகுதி பங்கீடு பத்தி பேசுவதற்கு 22ஆம் தேதி ஒரு வேலை ஆரம்பிக்கலாம். அப்பவுமே Congress புரிஞ்சிருக்கணும்ல. சரி, Congress வச்ச டிமாண்டு ஒண்ணு அதிக சீட்டு, அதிக சீட்டு வைக்கிறதோட நோக்கமே ஆட்சியில பங்கு தானே. BJP என்னங்க டிமாண்ட் வைக்குது? எங்களுக்கு 40 சீட்டு வேணும், 50 சீட்டு வேணும். 40 சீட்டு 50 சீட்டு கொடுத்தா ஆட்சியில பங்கு கொடுக்கணும்ல. அது எப்படி கொடுப்பாங்க? அப்ப Congress கட்சி 40 சீட்டு வேணும்னு கேட்டுச்சு. 70 சீட்டுக்கு பட்டியல் கொடுத்தாருங்க கிரீஷ் சோடங்கர். 70 சீட்டு கொடுத்தா அப்புறம் ஆட்சியில பங்கு கொடுத்தானே ஆகணும். நாங்க 1980லயே வந்து 117 சீட்டு வாங்கினோம்ல அப்படின்னாங்க. உங்களுக்கு 1971ல சட்டமன்றத்துல சீட்டே கிடையாது. கலைஞர் இந்திரா காந்தி கூட்டுல பாராளுமன்றத்துல மட்டும் 9 சீட்டுங்க, சட்டமன்றத்துல Congress சீட்டு.
சார், இங்க ஒரு கேள்வி இருக்கு சார். என்னன்னா, இப்போ அதிக சீட்டு கேட்கறது அப்படின்றது கூட்டணி ஆட்சியை நோக்கி போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப முன்னாடி எல்லாம் போக வேணாம் சார். 2001ல அதிமுக கூட்டணியில Congress இருந்துச்சு. அன்னைக்கு 60க்கும் மேற்பட்ட சீட்ல அவங்க நின்னாங்கல்ல.
அப்போ Congress கட்சி 60 மேற்பட்ட சீட்ல நிற்கும் போது Congress கட்சிக்குன்னு ஒரு பலம் இருந்துச்சுங்க ஒண்ணு. இன்னொன்னு, Congress கட்சியில இருந்து பிரிந்த தமாகவும் சேர்ந்து இருந்த கூட்டணி அது. 2001 Congress கட்சிக்கு மட்டும் கொடுக்கலையே. 2001 அதிமுக கூட்டணியில அதிமுக 144 இடம். நாங்களே வந்து என்ன சந்தேகப்பட்டோம்னா, எப்படிங்க தனி மெஜாரிட்டி வரும் 144 இடத்துல? ஆனா அது 133 இடத்துல ஜெயிச்சுது. அப்பவும் ஆட்சியில பங்குங்கிற அந்த பாயிண்ட்குள்ளேயே போகலையே. ஜெயலலிதாவுக்கே கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் போயிடுச்சுல. 4 இடத்துல போட்டி போட்டு வேட்புமனு நிராகரிப்பு இல்ல. ஜெயலலிதாவே கண்டெஸ்ட் பண்ணலைங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளர் 133 இடத்துல ஜெயிச்சுது. கூட்டணி பலம், Congress கட்சிக்கும் பலம் இருந்தது, நான் இல்லைன்னு கூட மறுக்கல. ஆனா இன்றைக்கு நிலைமை 30 வருஷம் ஆச்சுங்க. 30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு Congress கட்சி அவங்க கிளைம் பண்ற மாதிரி 18% இருந்தால் எல்லாருமே வந்து வலிய போய் ஆதரவு கொடுத்துருப்பாங்களா Congress கட்சிக்கு? 18% இருக்குன்னு சொல்றோம் நம்ம. அப்ப நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும். அப்ப திருப்பி திருப்பி இந்த குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்கன்றாரு முதலமைச்சர். ஒரே நேரத்துல என்ன சொல்றாருன்னா 3 பாயிண்ட் சொல்றாரு. 1, Congress ஓட கூட்டணி தொடரும். 2, கூட்டணி ஆட்சி கிடையாது. 3, இதெல்லாம் சதி. அந்த சதிங்கிறத நான் ஒத்துக்கிடலைங்க. என்ன காரணம்னா கிளப்பி விட்டது Congress தான். அதுக்கு பிறகு தான் பேச்சே வந்துச்சு. ஏன்னா நல்லா அவருங்க 3 மாசத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறையில 2 நாள் தொடர் நிகழ்ச்சிங்க. முதல் நாள் இதை பத்தி பேசணும், ரெண்டாவது நாள் விரிவா பேசணும். மாசம் 3 ஆச்சு. அப்ப மீடியா சதி கிடையாதுங்களா? இருக்கிற என்ன சமூக ஊடகங்கள்ல பிற ஊடகங்கள்ல செய்தி வருதோ, பொதுமக்கள் மத்தியில என்ன பேசப்படுகிறதோ அதை வைத்து மீடியா ஒரு டிபேட் நடத்துது. ஆனா 2 விஷயம் உண்மை. Congress தான் கிளப்பி விட்டதுங்கிறது உண்மை. கிளப்பி விட்டது மாணிக்கம் தாகூர். மாணிக்கம் தாகூர் பொறுப்பான பதவியில் இருக்கிறவர். அவர் ஏனோ தானோ கிடையாதுலாங்க. பார்லிமெண்ட்ரி கொறடா, அதாவது Rahul Gandhi ஆப்போசிஷன் லீடர்னா அவருக்கு அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துல இருக்கிறவர் மாணிக்கம் தாகூர். அப்ப மாணிக்கம் தாகூர் சொல்றது Rahul Gandhi சொன்னது அப்படின்னு தானே நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு, வேற வழி இல்லைங்களே. அப்போ முதலமைச்சர் பதில் வந்து கீழே இருக்கிற அமைச்சர்களை வச்சு சொல்ல சொன்னாரு. அப்ப கேட்கல.
இப்ப அவரே சொல்லிட்டாரு. இப்ப Congress தானே they have to take the call. அவங்க தான் சொல்லணும், எங்களுக்கு ஆட்சியில பங்கு எல்லாம் இல்லைங்க, கூடுதலா கொஞ்சம் இடங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்ல ஆட்சியில பங்கு கொடுக்கலன்னா யாரு பங்கு கொடுக்காங்களோ அவங்களோட போய் நாங்க கூட்டணி வச்சுக்கிடுவோம்னு சொல்லலாம். அது ரெண்டும் அவங்க இஷ்டம் தானே.
சார், கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னா மக்களுக்கு ஒத்து வராதா இல்ல கட்சிகளுக்கு ஒத்து வராதா சார்?
கட்சிகளுக்கும் ஒத்து வராது, மக்களுக்கும் ஒத்து வராது. என்ன காரணம்னா 1967 எங்க கல்லூரி காலகட்டம், Congress ஆட்சி வேண்டாம் அப்படிங்கிற முடிவு தான். இப்ப இவங்க டபுள் இன்ஜின் பேசுறாங்க இல்லைங்களா, அப்ப சிங்கிள் இன்ஜின் பேச்சு எப்படின்னா மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருந்தா தான் மாநிலத்துக்கு நல்லது. இதுதான் Congress வைத்த வாதம், பக்தவச்சலம் சிஎம். ஆனா அதை நாங்க எதிர்த்தோம். எங்களோட மாணவர் இயக்கத்தோட பாலிடிக்ஸாக அது இருந்தது. ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டா நாங்க இருந்தோம். 67ல முடிந்தது கதை. அப்ப Anna முதலமைச்சர் கேண்டிடேட் ஆனா கிடையாது. Anna வே வந்து சவுத் சென்னை எம்பிக்கு தான் போட்டி போட்டாரு. எல்லா சீனியர் லீடர்ஸ் இருந்தாங்க. ராஜாஜி இருந்தாருங்க. ராஜாஜி முன்னாள் முதல்வருங்க தமிழ்நாட்டுல, ஒன்றுபட்ட மதராஸ் ராஜதானிக்கு முன்னாள் முதல்வர். அவர் வந்து ஆட்சியில பங்கெல்லாம் கேட்டு கூட்டணி அமைக்கலீங்களே. மபொசி இருந்தாரு, ஐயா சீபா ஆதித்தனார் இருந்தாங்க. ஒன்னும் ஆட்சியில பங்கெல்லாம் கேட்டு அப்படியான நிபந்தனையே கிடையாதுங்களே. Anna வே முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லாதப்ப நான் சொல்றேன். சரி, திமுகவுக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டே இப்ப கிடையாதுங்க. திமுக அதிக இடத்துல நிக்குது. தேர்தல் ரிசல்ட் வருது. அப்போ ராஜாஜி ஒன்னே ஒண்ணு கேட்கிறாரு, எனக்கு சபாநாயகர் பதவி கொடுங்கன்னு. கேண்டிடேட்டும் போட்டாரு, பட் அது ரிஜெக்டட். சபாநாயகர் பதவி கொடுக்கல. ராஜாஜி அதுக்கு பிறகு கூட்டணி விட்டு வெளியில போனாரு. இது வந்து 1967. அதுக்கு பிறகு ராஜாஜியும் காமராஜரும் சேர்ந்து 71ல திமுக எதிர்த்து நின்னாங்க. அப்பதான் வந்து Congress உக்கு சட்டமன்றத்துல இடமே கிடையாதுங்கிற முடிவு. அப்ப அந்த கூட்டணியை வலிமையான கூட்டணி, அப்போ சட்டமன்றத்துல இடம் கொடுக்கணும் Congress காரங்க கேட்டாங்க, கொடுக்கலையே. ஏன் இதை சொல்றாங்கன்னா தொடர்ந்து வர்ற பல எக்ஸ்பீரியன்சஸ் தான். தமிழ்நாடு அதை ஏத்துக்கிட்டாது. 2006 திமுகவுக்கு மெஜாரிட்டியே கிடையாது. அப்பவும் சட்டமன்ற ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரலையே. இங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாதுங்க. அதே சீட்டு கேட்கலாங்க. அது வந்து கூட்டணியோட மற்ற கட்சிகள் என்ன டிமாண்ட் வைக்குது இதை பொறுத்து எடுக்க வேண்டிய முடிவு.
ஆனா சார், இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி தேர்தலை சந்திச்சோம்னா அதையெல்லாம் மக்கள் அனாலிசிஸ் பண்ணி அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடாமலே இருப்பாங்க.
67லே வந்து அதை பேச்சு அடிபட்டு போன பிறகு இன்றைய தேதிக்கு எப்படி மக்கள் அனலைஸ் பண்ணாம இருப்பாங்க? இப்போ உதாரணமாக சித்தாந்த ரீதியான ஓட்டு வங்கி, உங்க வயசுக்கு என் வயசுக்கு இடையிலான வித்தியாசம். தமிழ்நாட்டுல சித்தாந்த ரீதியான ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க?
10ல இருந்து 15%,
5 to 10% எடுத்துங்க. 10ல இருந்து 15 கூட வேண்டாம், 5 to 10 எடுத்துங்க. அதாவது 70 and above, 60 and above or 55 and அபோவ்னு எடுத்துங்க. அவங்க வந்து 5 to 10%. வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம் எவ்வளவு?
ஒரு 6%.
அவ்வளவுதான் வரும். திமுக இன்னைக்கு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்திங்க, 70 தொகுதிகளில் வந்து கூட்டணி பலவீனமா இருக்கு, இந்த 70 தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணி திமுக வந்து அங்க தீவிரப்படுத்தி இருக்கு, களப்பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கு. சென்னையிலேயே 3 தொகுதி சொல்லியிருக்காங்க, வேளச்சேரி, விருகம்பாக்கம், அப்படி 3 தொகுதி சொல்லியிருக்காங்க. நான் சென்னையில மிச்ச தொகுதி சொல்லியிருக்காங்க. அப்ப திமுக என்ன ஃபார்முலா வச்சிருக்குன்னு அதையும் சொல்லியிருக்காங்க. என்ன ஃபார்முலா வச்சிருக்குன்னா, எங்கெல்லாம் வந்து கூட்டணி கட்சி பலவீனமா இருக்கோ அங்க வந்து திமுகவே நிற்கும். அதுக்கு மாற்றாக எங்கெல்லாம் திமுக பலமா இருக்கோ அங்கெல்லாம் கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கும். இது பெரிய காம்ப்ரமைஸ் இல்லையா? இப்ப நம்ம பலமா இருக்கிற இடத்துல நம்ம தானங்க நிக்கணும். நாங்க பலமா இருக்கிறோம், நீங்க நின்னுக்குங்க. ஆனா நீங்க பலவீனமா இருக்கீங்க, நாங்க நின்னு ஜெயிக்கிறோம். ஏன்னா ஒட்டுமொத்த கூட்டணி தோத்துறக்கூடாது.
அந்த ரிஸ்க் எடுக்கவும் தயாராயிட்டாங்களா?
Congress அந்த ரிஸ்க் எடுக்கவும் தயாரா இருக்காங்க. 63 தொகுதி Congress கட்சிக்கு கொடுத்தப்ப பெரிய அளவுக்கு தோற்று போனது Congress கட்சி. சரிங்க, போன தடவை என்ன என்னங்க, 25 தொகுதி, 7 தொகுதி தோத்து போயிட்டாங்க. BJP க்கு 20 தொகுதி, 16 தொகுதி தோத்து போயிட்டாங்க. அதிமுக கூட்டணிக்கு அது லாஸ் இல்லையா? 16 தொகுதி தோத்தது. இப்ப இந்த தடவை BJP 50 தொகுதி அதிமுக கூட்டணியில கொடுத்தாங்கன்னா 40 தொகுதியில தோத்துருவாங்க. எல்லாருமே அந்த வின்னபிலிட்டி பாயிண்ட்டுக்குள்ள வருவாங்க. ஏன்னா அந்த ரெட்டைலைக்கு வேலை பார்க்குற தன்மை வேற, உதயசூரியனுக்கு வேலை பார்க்குற தன்மை வேற, மற்ற சின்னங்களுக்கு வேலை பார்க்குற தன்மை வேறங்க. இது எல்லா கட்சியிலையும் இருக்கிற விஷயம்தான். அதனாலதான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு இது சூட்டாகி வராதுன்னு சொல்றாரு.
இல்ல சார், இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பா இன்னொரு விஷயம் நம்ம தெளிவா கேட்கணுன்றதுக்காக, இப்போ Congress வந்து தனித்து போட்டியிட்டு அவங்களுடைய பலம் 4% தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் மட்டங்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க 2014 அந்த டேட்டா வச்சு. ஆனால் Congress தரப்புல இருந்து சொல்ற விஷயம் என்னன்னா, Congress இல்லாத நேரத்துல திமுகவுக்கு அது 11% மேல வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இது நம்ம மறுக்க முடியுமா?
மறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. 11% இழப்பு என்ன? அதான் அந்த 70 தொகுதி கணக்கு. 70 தொகுதி கணக்கு 11% இழப்பு, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்க. Congress இல்லாம போனா திமுக கூட்டணிக்கு என்னென்ன தொகுதிகளில் பின்னடைவு ஏற்படும்னு திமுக அனலைஸ் பண்ணாம இருக்குமா? பண்ணதானே செய்வாங்க. அப்ப அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கல்ல. சரி, நம்ம வந்துங்க ஒரு கட்சியை கூப்பிடுறோம், நம்ம கூட்டணிக்குள்ள கூப்பிடுறோம், ஒரே ஒரு தொகுதி தான் தரோம். இந்த ஒரு தொகுதியை வச்சு 233 தொகுதியில நமக்கு என்ன லாபம்? என்ன லாபம்னா 100 ஓட்டு 200 ஓட்டு எங்கேயாவது இருந்தா கூட லாபம் தான். ஏன்னா ஒரு ஓட்டு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குது. ஒரு கட்சி, அது வெறும் கோயம்புத்தூர் பேஸ்டு கட்சி தான் வச்சுங்க, அதுக்கு நம்ம 2 தொகுதி தரோம். 232 தொகுதியில அந்த கட்சிக்காரங்க 100 பேர் 200 பேர் 500 பேர் இருப்பாங்கிற ஒரு அசம்ஷன். இதே மாதிரி Congress கட்சிக்கு 25 தொகுதி தரோம். அப்ப Congress கட்சிக்கு மீதி இருக்கிற 200 தொகுதிகளில் அவங்களுக்கு அங்கங்க ஓட்டு வங்கி இருக்கு, அதை நம்ம பயன்படுத்திக்கிடணும். இதுதான் காம்ப்ரமைஸ். ஆனா 20 தொகுதிக்கு தான் நீங்க தயார், இல்ல 20 தொகுதிக்கு தான் உங்ககிட்ட வந்து வெற்றி பெறக்கூடிய வாக்கு வலிமை இருக்கு. இல்லைங்க எங்களுக்கு வந்து 234ல 200 வேணும், 150 வேணும், 100 வேணும்னு கேட்டீங்கன்னா வேலைக்காகாது. அப்போ நீங்க போனீங்கன்னா எங்களுக்கு ஏற்படுற இழப்பு என்னவோ அதை நேர்கு பண்றதுக்கு என்ன வழின்னு யோசிச்சிருவாங்க, அவ்வளவுதான். முதலமைச்சர் இன்னைக்கு அல்டிமேட்டம் கொடுத்துட்டாரு, கடைசி இனி வந்து கூட்டணி பத்தி பேசாத, ஆட்சியில் பங்குன்னு பத்தி பேசாதீங்க. 22ஆம் தேதி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கும். அதுல எல்லா கூட்டணி கட்சியையும் வச்சு பேசுவோம். பிசிகேக்கு எத்தனை சீட்டு, மதிமுகவுக்கு எத்தனை சீட்டு, communist டுகளுக்கு எத்தனை சீட்டு, Congress உக்கு எத்தனை சீட்டு? எல்லா கூட்டணி கட்சியும் மாதிரி தானேங்க Congress. அப்ப தேசிய கட்சினா communist டுகள்லாம் தேசிய கட்சி இல்லையா? சரி, இதை மாத்தி கேட்கிறேன். கேரளா திமுக கேரளால இருக்கா இல்லையா?
இருக்கு,
பாலக்காட்டுல இருக்குங்க, திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்கு. திமுக கேரள நிர்வாகிகள் 5 சீட்டு வேணும்னு கேட்கறாங்க, கொடுத்துருமா Congress? அங்க அவங்க தானே கூட்டணிக்கு தலைமை.
வாய்ப்பு இல்லை.
இத்தனைக்கும் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குங்கிறதான் கேரளா பாலிடிக்ஸே. யூடிஎஃப் எல்டிஎஃப் தானே காலங்காலமா அவங்க அந்த சிஸ்டம் தான் இருக்காங்க. நம்ம தான் இல்லை, கேரளா இருக்கு. அப்போ கூட்டணி கட்சி திமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி கொடுப்பாங்களா? சரி, இதை விட்டுருவோம். பீகார்ல தேர்தல் நடந்து முடிஞ்சுது. பீகார்ல இருந்து பிரிஞ்ச மாநிலம் தான் ஜார்க்கண்டு. ஜேஎம்எம் ஜார்க்கண்ட்ல ஆட்சி கட்சி. கூட்டணியில பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெற்றிருக்கிறது Congress. ஜேஎம்எம்க்கு ஏன் வந்து பீகார்ல தொகுதியே தரமாட்டேன்னாங்க? 5 தொகுதி தரேன்னாங்க. அவங்க ஆட்சியில பங்கெல்லாம் கேட்டாங்க. கடைசியில எந்த தொகுதியுமே தரல. பீகார்ல Congress கூட்டணி வெற்றி பெறல. என்ன காரணம்? என்ன காரணம்னா கடைசி வரைக்கும் கூட்டணியை இழு இழுன்னு இழுத்தாங்க. குழப்பம். தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லைங்க. ஒரு கட்ட பிரச்சாரமே முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு சொன்னாங்க. அப்போ லேட்டா வந்து சில டிசிஷன்ஸ் கன்வே பண்ணோம்னா கீழே கிரவுண்ட் லெவல்ல வந்து கூட்டணி வீக் ஆயிரும். அது முதலமைச்சருக்கு தெரியும். அதனால அவரு 2 மாசத்துக்கு முந்தையே சொல்லிட்டாரு. இப்ப ஏப்ரல் மாசம் தானே, ரெண்டாவது வாரம் தானே தேர்தல் வரப்போகுது. இப்பவுமே அவர் தெளிவுபடுத்திட்டாரு, ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாம் கிடையாதுங்க. 22ஆம் தேதிக்கு மேல வந்து தொகுதி பங்கீடு பத்தி பேசலாம். இந்த பாயிண்ட்டை தெளிவுபடுத்திட்டாரு. இது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இது எந்த அளவுக்கு கரெக்டானது சார்? ஏன் கேட்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையில 6% ஓட்டு தான் வித்தியாசம் இருக்கு. இப்போ விஜய்ன்ற ஒரு புது ஃபேக்டரும் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் Congress வந்து திமுக கிட்ட வந்து இந்த சீட்டு பேரத்தை வந்து அதிகரிக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனமும் ஒரு பக்கம் வருது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல Congress உக்கு இழப்பதற்கு வெறும் 18 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம்னு இருக்கும்பொழுது இப்போ இந்த நேரத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு ஒரு சரியான மூவா இருக்கும்?
சரியான கேள்விதான். இதுக்கு நீங்க ஓட்டு வங்கி பிஹேவியர் ஆஃப் ஓட் பேங்கை நீங்க பார்க்கணுங்க. ஒரு ஓட்டு வங்கி எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது, அது ஒரு சயின்ஸ். ஒரு ஓட்டு வங்கி எந்த மாநிலத்தை எடுத்தாலும் ஒன்று ஆட்சிக்கு எதிராக, 2 ஆட்சிக்கு ஆதரவாக. அதாவது நீங்க 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 6 பேர் ஆட்சிக்கு எதிராக தான் சொல்லுவாங்க. ஆனா 4 பேர் ஆட்சிக்கு ஆதரவாக சொல்லுவாங்க. அப்ப ஆட்சி கட்சி ஜெயிக்கணும்னா அவங்க கடைபிடிக்கிற மெத்தட் என்ன? இந்த 6 பேரை உடைக்கிறது தான்.
6 ஓட்டை 2 2 ஓட்டாவோ இல்ல 3 2ஆவோ இல்ல 4 2ஆவோ எப்படியோ உடைக்கணுங்க. அத திமுக தவெக Congress கூட்டணி வந்தா இன்னும் சந்தோஷமாயிருவாங்கல்ல. அது யாருக்கு?
திமுக.
ஆமா, அது அதிமுக தானேங்க ஆபத்து. சரி, திமுக ஆட்சி வேண்டாங்க, ரைட், நீங்க சொல்ற நான் அப்படியே ஏத்துக்கிறேன், வேண்டவே வேண்டாம், திமுக ஆட்சி வேண்டாம், அகற்றுவோம் திமுக ஆட்சி. எத்தனை பேர்ல ஒருத்தர் நீங்க? 60% ஒருத்தர். 60% திமுக ஆட்சி வேண்டாம்னு சொல்றவங்க 60% ஒருத்தர் திமுக ஆட்சி வேண்டாம் அப்படின்னா 60% வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடணும். இல்லைங்க, தவெக ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, Congress கூட அதுல சேர்ந்துருச்சுங்க. சரி சரி, இவங்களும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்களோ, ரைட்டு, 60% ஒரு பங்கு அங்க போயிடும். ஏற்கனவே சீமானு ஒரு பங்கு வச்சிருக்கிறாரு. இப்போ திடீர்னு சசிகலாமா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்களும் கேண்டிடேட் போட போறோம். தேமுதிக முடிவே எடுக்கல, சசிகலாமா கேண்டிடேட் போடுறாங்க. இல்லைங்க, அவங்களுக்கு என்னங்க செல்வாக்கு இருக்கு? கோயம்புத்தூர்ல சசிகலாவை யாருக்குங்க தெரியும்? தருமபுரி கிருஷ்ணகிரில யாருக்கு தெரியும்? ஓபிஎஸ் யாருக்கு தெரியும்? ரைட்டு, அவங்கள எங்க தெரியும்? எங்க தெரியும்னா திருப்பி டெல்டா சவுத்து எவ்வளவு ஓட்டு பிரிப்பாங்க? தொகுதிக்கு ஒரு 2000 ஓட்டு பிரிப்பாங்களா? 3000 ஓட்டு பிரிப்பாங்களா? அந்த தொகுதியில வெற்றி தோல்வி எத்தனை ஓட்டுல டிசைட் ஆகுது? இதுதாங்க கணக்கே. இதுதான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அதுல இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்லயே கைது இருந்தது ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்னு திமுக, இன்னொன்னு Anna திமுக. இந்த நேற்றைய அறிக்கையில பாத்தீங்களா, நாங்க எஸ்ஐஆர் பத்தியும் சேர்த்திருப்பாங்க ஒரு 3 லைன். எஸ்ஐஆர் பணிகளே இப்போதுதான் வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம். அறிக்கை படிச்சீங்களா நேத்து? எஸ்ஐஆர் பணிகளை இப்போதுதான் வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம் திமுக சொல்லுது. அப்படின்னா எஸ்ஐஆர் பணிகளை யாருங்க வெற்றிகரமாக முடித்த பட்டியல இருக்கா? திமுக மட்டுங்க. அப்ப கான்பிடண்டா இருக்காங்க அவங்க. அதுக்காக கூட்டணியை முறிக்க தயாரில்லை. ஏன்னா அது முதலமைச்சர் சொல்றாரு, Congress உடன் கூட்டணி தொடர்கிறதுன்ட்டாரு.
ஆனா சார், திமுகவுக்கு அதாவது அரசுக்கு எதிராக 60% இருக்குன்றத நம்ம பாக்குறதை விட திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தானே அதிகமா இருக்கு. அதனாலதானே எப்பவுமே திமுக வந்து அதிக கட்சிகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க.
அதிமுக நாப்புல என்னங்க அதிக கட்சியோட கூட்டணி வைக்கிறது இல்லையா? இப்ப என்னென்ன கட்சியெல்லாம் இருக்கு? BJP நேஷனல் பார்ட்டி, அதாவது Congress உம் BJP யும் நேஷனல் பார்ட்டிஸ். அப்புறம் பிற கட்சிகள். இப்ப கூட தேமுதிகவுக்கு BJP லெவல்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எவ்வளவு சதவீத ஓட்டு இருக்கு தேமுதிகவுக்கு? இப்ப ஏன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க? ஏன்னா ஒரு 20 தொகுதியில அவங்களுக்கு வெற்றி தோல்விக்கான ஓட்டு வங்கி இருக்கு. சரி, அந்த 20 தொகுதி நமக்கு தேவைன்னு நினைக்கிறோம். திமுகவும் பேச்சுவார்த்தை நடத்தும். அப்போ தமிழ்நாட்டுல ஏராளமான கட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஏதோ ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி இருக்கு, கொஞ்சமோ அதிகமோ. எல்லா கட்சியும் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் காமன் பாயிண்ட். எல்லாமே வந்து ஆன்டி BJP, எல்லாமே ஆன்டி திமுகன்னு கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் எம்எல்ஏ ஆகணுங்கிற ஆசை இருக்குமா இருக்காதா எல்லா கட்சிக்கும்?
BJP யை வீழ்த்துவதுதான் எங்க லட்சியம், திமுக லட்சியமா இருங்க. திமுகவை வீழ்த்துவதுதான் எங்க லட்சியம், அது அதிமுகவின் லட்சியம். ஏன் லட்சியம் என்னங்க? எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்துக்குள்ள போகணும், அதுக்கு எது வாய்ப்பு? கிருஷ்ணாமி லட்சியம் என்னங்க? அவரே சொல்றாரு ஓப்பனா, எங்களை வந்து பரமக்குடியிலையும் ராமநாதபுரத்துலையும் நீங்க வந்து தோக்கடிச்சிட்டீங்கன்றாரு. இந்த முறை கூட்டணி அமைக்கிறது பெருசு இல்லைங்க, கூட்டணி கட்சிகள்கிட்ட வேலை வாங்கி ஜெயிக்கிறது தான் பெருசுன்றாரு. கரெக்ட். அப்ப அவரோட லட்சியம் என்னங்க? அவரோட லட்சியம் என்பது ஒரு சில தொகுதிகளில் வெற்றி. BJP யை வீழ்த்துவது, திமுகவை வீழ்த்துவது அதெல்லாம் கிடையாதுங்க. அது மேஜர் பார்ட்டியோட லட்சியம். திமுகவை வீழ்த்தணும்னு BJP நினைக்கும், அதிமுக நினைக்கும். BJP யை வீழ்த்தணும்னு திமுக நினைக்கும், communist டுகள் நினைப்பாங்க. Congress நினைக்கணும்ல. BJP ங்க ஒரு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. ஏப்ரல் மாதம் கூட்டணி முடிவாச்சு. எத்தனை தொகுதின்னு சொல்லிட்டாங்களா அதிமுக கூட்டணியில? அவங்க இஷ்டத்துக்கு கேட்கறாங்க. நேற்று கூட அண்ணாமலை வந்து 50 தொகுதி வேணுங்க, எங்களுக்கு இத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு, 50 தொகுதி கொடுக்குமா அதிமுக? கொடுக்காது. ஆட்சியில பங்கு வேணும், அது மோடியே சொல்லிட்டாரு. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான். அதிமுக பேசாம இருக்கு. ஏன்? அது கிடையாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப BJP ஒரு வருஷத்துக்கு முந்தைய கூட்டணி போட்டும் கூட எத்தனை தொகுதின்னுலாம் என்ன ஒன்றும் சொல்லலை. Congress கூட்டணி அது பல வருஷமா இருக்கு, திமுக Congress கூட்டணி. அவங்களும் எத்தனை தொகுதின்னு சொல்லல, ரெண்டு ஒண்ணு தானேன்ற.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.